Hi, அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம GM-Properties. நம்ம ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்ல தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து ஒரு சூப்பர்பான லோ பட்ஜெட் லேண்ட் சேல்க்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் பற்றிய தகவல்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நில விற்பனை தகவல்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடன் கிடைக்க பெல் ஐக்கன் மற்றும் ஆல் ஆப்ஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம WhatsApp குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்ல தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா ஓட்டப்பிடாரம் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு உட்பட்ட சில்லாங்குளம் கிராமம்க்கு நியர்பைல இருந்து 3 ஏக்கர் 94 சென்ட் சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு 15 அடி தார் ரோட்ல இருந்து வெறும் 300 மீட்டர் தொலைவில் உள்ள 15 அடி அரசாங்க பாதையில வந்தோம்னா இந்த இடத்தை அடையலாங்க. இந்த நிலம் தென்னந்தோப்புகளுக்கு நடுவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் 32 அடி தார் ரோட்ல இருந்து வெறும் 1 கிலோமீட்டர் தொலைவிலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலம் கிழக்கு மேற்காக அமைஞ்ச நல்ல சதுரமான இடமாக இருக்குங்க. தெற்கு வடக்காக பாதை இந்த நிலத்துக்கு அமைஞ்சிருக்குங்க. பத்திரத்தில் கிழக்கு பக்கம் பாதை என்று வருங்க. இந்த நிலத்துக்கான பாதை வசதி தென்னை மரங்களுக்கு நடுவிலேயே செல்லக்கூடிய பாதை வசதியாக அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு ஏற்ற இடமாக இருக்குங்க. இந்த நிலத்துல ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸ் தொடங்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிற லொகேஷன் முழுக்க முழுக்க நல்ல வயல்வெளிகள் அமைஞ்சு பசுமையான சூழல்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை சுத்தி உள்ள தோட்டங்களுக்கு நியர்பைல உள்ள கிராமத்துல இருந்து வேலையாட்கள் அதிகமாக வர்றாங்க. அதனால ஈஸியாக வேலையாட்கள் கிடைப்பாங்க. இந்த நிலத்தை பத்திரப்பதிவு செய்யறதுக்கு ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போதுமானதுங்க. இந்த நிலத்துக்கு இபி கனெக்ஷன் கிடையாதுங்க. பக்கத்திலேயே இபி கனெக்ஷன் எடுத்துக்கிற மாதிரியான வசதியும் அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலத்துக்கு ஃபென்சிங் போடலைங்க. இந்த நிலத்துல ஓப்பன் வேலோ போர்வெலோ கிடையாதுங்க. இந்த நிலத்துக்கு அவங்க கேட்கும் விலை ஏக்கர் ஒன்றிற்கு வெறும் 4,80,000 மட்டும்தாங்க. இதுவே இறுதியான விலை கிடையாதுங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ல கொடுக்கப்பட்டுள்ள மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. மேலும் நிலம் வாங்குறவங்களுக்கும் விற்பனை செய்யறவங்களுக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நம்ம சேனல் பொறுப்பாகாதுங்கிறதையும் அறிவிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.